நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகி போய் இன்றைக்கு தமிழக வாழ்வுரிமை கட்சியில் பயணிக்கக்கூடிய அண்ணன் புகழேந்தி மாறன் ஒரு பதிவு போட்டிருக்காரு. அதுல என்ன சொல்றாரு அப்படின்னா, அண்ணன் சீமான் அவர்கள் உடனே விழித்தமிழர் பிரியகுமார் கிட்டையும் அவருடைய சகோதரர் jebakumar கிட்டையும் கெஞ்சினாராம். எங்களுக்காக வந்து வேலை செய்யுங்கடா தம்பிங்கன்னு அண்ணன் சீமான் அவர்கள் jebakumar கிட்ட கெஞ்சினாராம்.
நேம் இருக்கிறனால தான் அந்த இடத்துல ஃபோன் அடிக்கிறானுங்க.
என்ன நேம்னு உங்க நேமு?
நேம்னா jebakumar.
அண்ணன் சீமான் அவர்கள்ட்ட எப்பவுமே ஒரு பழக்கம் இருக்கும், கட்சியில இருக்கக்கூடிய முக்கிய பொறுப்பாளர்கள் வெளியேறினா கூட அவங்கள கெஞ்சி கூத்தாடி கட்சியிலே இருக்க வைக்க மாட்டாரு. மகாராஷ்டிரா போயிட்டு வேணா அனுப்பி வச்சுதான் அண்ணன் சீமான் அவர்களுக்கு பழக்கம். அப்படி இருக்கக்கூடிய அண்ணன் சீமான் அவர்கள் பிரியகுமார்கிட்டையும் jebakumar கிட்டையும் கெஞ்சினார்னு சொல்றது எந்த அளவுக்கு நகைச்சுவையா இருக்கு பாருங்க. சீமான் அவர்கள் பிரியகுமாருக்கும் jebakumarக்கும் ஃபோன் பண்ணி தம்பிகளா வந்து வேலை பாருங்கடா அப்படின்னு கெஞ்சினாரா? ஏன்னா பொய்யா இருந்தாலும் ஒரு நியாயம் வேணாமானே. குறைந்தபட்சம் நீ சொல்லக்கூடிய பொய்யை மக்கள் நம்பும்படியாவது சொல்லுங்க, அதுதான் நம்மளுடைய கோரிக்கை. பிரியகுமாரும் jebakumarும் பைபிள்லாம் படிக்கிறீங்களா இல்லையா? சாத்தானுடைய பிடியில ஏன் இப்படி சிக்கி தவிக்கிறீங்க? 41 உயிரை தன் சுயலாபத்துக்காக கொன்றுவிட்டு கொஞ்சம் கூட குற்ற உணர்ச்சி இல்லாமல் சுற்றி திரியும் ஒரு சாத்தான், அந்த சாத்தானை தன் தலைவனா ஏத்துக்கிட்டு இன்னைக்கு நீங்க அந்த மரண பிடியில மாட்டி தவிக்கிறீங்க. உங்களுக்காக கடவுள்கிட்ட நான் பிரேயர் பண்ணிக்கிறேன், கடவுளே சாத்தானின் மரண பிடியில் சிக்கி தவிக்கும் இந்த 2 குழந்தைகளை காப்பாற்றும் ஆண்டவரே, பிதா சுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். தயவு செஞ்சு கிறிஸ்தவர்களுக்கு இங்க என்ன வேலை, அவங்களுக்கும் இந்த நாட்டுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு கேட்ட பெரியாரை கொள்கை தலைவராக வைத்திருக்கக்கூடிய ஒரு சாத்தானுடைய கட்சியில இருந்துகிட்டு நீங்களாம் வந்து பேசலாமா நாம் தமிழர் கட்சியை பத்தி? அடுத்து இது வரைக்கும் எத்தனையோ பேர் உங்களை எதிர்த்திருக்கலாம், இனி விழக்கூடிய அடி ரொம்ப சென்சிபிளான அடியா விழும் அப்படின்னு பிரியக்குமார் நமக்கு ஒரு மிரட்டல் விட்டுருக்காரு. இதுதான் ஆக்ஷன் பிளாக். ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் தயாராகிக்கோங்க. எதிரி எந்த திசையில இருந்து எப்படி வேணாலும் தாக்கலாம், அதுக்கு நம்ம பதில் கொடுக்கறதுக்கு தயாரா இருக்கணும் இல்லையா? சென்சிபிள் சென்சிபிள்னு சொல்லிட்டு என்னத்தை போட போறானுங்க அப்படின்னு பார்க்கும்போது பார்த்தா, நாம் தமிழர் கட்சியில இவர்கள் பயணிக்கும் போது திரள் நிதியாக காசு கொடுத்துருப்பாங்க போல. அந்த காசும் கட்சியோட அக்கௌண்ட்டுக்கு போடல, தனிப்பட்ட முறையில் இவனுங்க ஏதோ ஜிபே பண்ணிருக்கானுங்க. அதை ஸ்கிரீன்ஷாட் எடுத்து போட்டு 10,000 ரூபாய் நான் கொடுத்தேன், எங்கள் குடும்பம் சார்பாக எங்கள் பகுதியில் இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சியின் பொறுப்பாளர்கிட்ட 10,000 ரூபாய் கொடுத்தேன் அப்படின்னு ஒருத்தன் போடுறான். அடுத்து இன்னொருத்தன் நான் அனுப்புன என் சார்பாக கொடுத்த திரள் நிதியை திருப்பி வாங்கி கொடுங்க அப்படின்னு பிரியகுமார்ட்ட கேட்கறான். இதுதான் சென்சிபிள். நாம் தமிழர் கட்சியில இருக்கும்போது கொடுத்த காசை திருப்பி கேட்கறதா சென்சிபிள். இப்ப ஜிபே ஸ்கிரீன்ஷாட் எடுத்து போட்டீங்கல்ல, அதே மாதிரி உங்களுடைய அக்கௌண்ட் ஸ்டேட்மெண்ட் அப்படி மொத்தமா எடுத்து போடுங்க. கடைசி 3 மாசத்துக்கு போடுங்க பார்க்கலாம்.
அப்ப தெரிஞ்சு போகும்ல, நீ நாம் தமிழர் கட்சிக்கு எவ்வளவு கொடுத்துருக்க, நாம் தமிழர் கட்சியை வச்சு நீ எவ்வளவு சம்பாரிச்சிருக்கங்கிறது தெரிஞ்சு போயிரும்ல. யூடியூப்ல நீ எவ்வளவு சம்பாரிச்சிருக்க, அங்கேயும் இங்கேயும் அவன் அவன்கிட்டயும் வாங்கி எவ்வளவு சம்பாரிச்சிருக்க, மொத்தமா ஸ்டேட்மெண்ட் எடுத்து போட்டுங்க, முடிஞ்சு போச்சு. உங்க சென்சிபிள் அடியை பார்க்கலாமே. என்ன பெரிய சென்சிபிள் அடி? நீங்க என்ன சென்சிபிளா அடிச்சு நாங்க அப்படியே துவண்டு தான் போயிடுவோம். நீங்க விமர்சிக்க கூடாது விமர்சிக்க கூடாதுன்னு கடந்து கடந்து போயிட்டு இருந்தோம். இந்த மாதிரி நாகரிகமற்ற முறையில பெரிய ஒன்னாலதான் அந்த கட்சியை உருவானுச்சுங்கிற மாதிரி பேசுற. 8 விழுக்காடு இன்னைக்கு நாம் தமிழர் கட்சிக்கு இருக்குன்னா அதுக்கு உடனே விழி தமிழர் சேனல் ஒரு காரணமா, அதுல அவருடைய பங்களிப்பும் இருக்காம். ஆயிரக்கணக்கான வாக்குகளை வாங்கி கொடுத்தாராம். இதெல்லாம் பார்க்கும்போது கோவம் வருமா வராதா? நீ என்ன அவ்வளவு பெரிய புடுங்கியான்னு கேக்குறேன். நீங்க அத்தனை பேரும் பச்சை அயோக்கியர்கள். நாம் தமிழர் கட்சிக்குள்ளேயே உட்கார்ந்துக்கிட்டு கட்சிக்கு எதிரான வேலையை தொடர்ச்சியா செஞ்சுக்கிட்டு இருக்கக்கூடிய அயோக்கியர்கள். அக்கா காளியம்மாள் குறித்தான ஆடியோ ஒண்ணு திருச்சி டிஐஜே இருக்கக்கூடிய இப்ப சிபிஐக்கு மாறி இருக்காரு வருண்குமார் அவர்கள் கைது செய்யறாங்க சாட்டை துரைமுருகன். அவரோட போன்ல இருக்கக்கூடிய ஆடியோ எடுத்து வெளியிடுறாங்க. அதுல அக்கா காளியம்மாள் குறித்தான ஆடியோ இருக்கு. இது எப்படி அவங்க வெளியிடலாம்? தனிப்பட்ட முறையில செல்போனை புடுங்கினது தப்பு, அதுல இருக்கிற ஆடியோ வெளியிட்டது தப்பு அப்படின்னு சொல்லி பேசாம எதற்காக இந்த ஆடியோக்களை எல்லாம் சாட்டை துரைமுருகன் வச்சிருந்தார் அப்படின்னு மட்டும் பேசுறாங்க. வச்சிருந்ததா இருக்கட்டும், அவர் கையில இருந்த வரைக்கும் அந்த ஆடியோ வெளியே போலல்ல, அவர் கையில இருந்த வரைக்கும் ஆடியோ வெளில போலல்ல, தெரியாம கூட அந்த போன்ல இருந்திருக்கலாம், ஒருவேளை டெலிட் பண்ணி கூட பேக்கப் பண்ணி எடுத்திருக்கலாம் காவல்துறை. அதை கேட்கல. எப்படி எதற்காக சாட்டை துரைமுருகன் வச்சிருந்தார்? எப்படியாவது சாட்டை துரைமுருகன் நாம் தமிழர் கட்சியிலிருந்து வெளியேற்றிடணும், சீமான் அவர்களுடைய மைண்டை மாத்தி சீமான்கிட்ட தொடர்ச்சியா இதை பத்தி பேசிக்கிட்டே இருந்தோம்னா சாட்டை துரைமுருகன் மேல ஒரு அவப்பெயர் ஏற்பட்டு சீமானே வந்து சாட்டை வந்து வெளியேற்றிடுவாரு. ஏற்கனவே ஒரு முறை வெளியேற்றினார், அப்புறம் மீண்டும் நாம் தமிழர் கட்சியில இணைஞ்சாரு சாட்டை துரைமுருகன். அந்த மாதிரி கட்சிக்குள்ளேயே உட்கார்ந்துக்கிட்டு இந்த கருப்பாடுகள் கட்சிக்கு எதிராக தான் வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. அப்பெல்லாம் நம்ம இவங்களை விமர்சிக்கவே இல்லை. சரி என்னதான் பண்றாங்கன்னு பொறுத்து இருந்து பார்ப்போம்னா முழு சந்திரமுகியா மாறிட்டானுங்க. இப்ப மறைமுகமா கொஞ்சம் கொஞ்சமா என்னென்னமோ பண்ணி பார்த்தானுங்க, ஒன்றும் புடுங்க முடியல. இப்ப எலெக்ஷன் நெருங்க நெருங்க முழு சந்திரமுகியா மாறி என்ன கொள்கை என்ன கோட்பாடுன்னே தெரியாம நின்று ஆடுறாரு அப்படின்னு சொல்லிட்டு விஜய் போட்டோ பேனரா வச்சுக்கிட்டு கட்சி ட்விட்டர்ல என்னத்தையாவது எழுத வேண்டியது. உங்க விஜய் தான் பெரியார கொள்கை தலைவராக வச்சிருக்காரு. அந்த கொள்கை தலைவரை நீ ஏத்துக்கிட்டியாப்ப? கொள்கை தலைவரை ஏத்துக்கிட்டீங்கன்னா உன்னை பத்தி, உன் மதத்தை பத்தி, நீ கிறிஸ்தவ மதத்தை சேர்ந்தவன், உன் மதத்தை பத்தி பெரியார் என்ன சொல்லியிருக்காருன்னு தெரியுமா? என்ன சொல்லியிருக்காரு? நம்மளுடைய எதிரிகள் யார் யாரு? பார்ப்பனர்கள், நம்மில் கீழான மக்கள், முஸ்லிம்கள், கிறிஸ்தவர்கள், இவர்களெல்லாம் நம்முடைய எதிரிகள் அப்படின்னு விடுதலை பத்திரிகையில எழுதியிருக்காரு. ஆதாரம் இருக்கு.
தீக்காக்காரனையும் மறுக்க மாட்டான், வீரமணியும் மறுக்க மாட்டார். இதை நீ ஏத்துக்கிறியா? அப்ப என்ன நோக்கம்? கொள்கை கோட்பாடுலாம் உங்களுக்கு நோக்கம் கிடையாது, இது மட்டும்தான் நோக்கம். ஜிபே ஸ்கிரீன்ஷாட் எடுத்து போடுற, இல்ல ட்விட்டர்ல அக்கௌண்ட் ஸ்டேட்மெண்ட் எடுத்து போடு, நாம் தமிழர் கட்சிக்காக நான் இவ்வளவு கொடுத்துருக்கேன், எங்களுக்கு திருப்பி தாங்க அப்படின்னு எல்லா பையிலும் எடுத்து போடுங்க. அப்ப தெரிஞ்சு போயிரும்ல, ஒரிஜினல் ஸ்டேட்மெண்ட் எடுத்து போடுங்க. இப்ப அண்ணன் சீமான் அவர்கள் மலைகளின் மாநாடு, தண்ணீர் மாநாடு, ஆடு மாடுகளின் மாநாடு இப்படி தொடர்ச்சியாக நடத்தி வராரு. அதை தொடர்ந்து கடல் மாநாடு, இதை கடலுக்குள்ளே நடத்தினா நல்லா இருக்குமே அப்படின்னு கடலுக்குள்ள ஆய்வுக்காக காலையில போயிட்டு வந்தாரு. இது புகழேந்தி மாறனுக்கு என்ன வயித்தெரிச்சல் ஏற்படுத்துச்சு? நீங்க திங்கிற சோத்துல ஏதாவது மண்ணள்ளி போட்டோமா? எதுக்கு இந்த பதிவு? என்ன பதிவுனா, கடல்சார் பல்கலைக்கழகத்தில் முனைவர் பட்டம் பெற்றவர் கடலுக்குள் ஆய்வுக்கு போயிருக்கிறார். திரும்பி வரும்போது உலகமே வியக்கும் ஆய்வறிக்கையை சமர்ப்பிப்பார். போன்ட்டே உனது கேட்டாங்களா? அப்போ உனக்கு வேலை என்ன? சீமானை திட்டுறது மட்டும்தான் வேலை. அது ஏன் திட்டுற? அதுதான் உனக்கு கொடுக்கப்பட்ட வேலை. அப்படித்தான் இன்னைக்கு பல பேர் கட்சியிலேருந்து வெளியே போய் எப்ப பார்த்தாலும் சீமான் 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 சீமான்ட்டு எழுதிக்கிட்டே இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னா, கொடுத்து எழுத வைக்கிறானுங்க, காசு கொடுத்து எழுத வைக்கிறானுங்க, இவனுங்க எழுதுறானுங்க. பச்சை அயோக்கிய பயலுங்க. இதுக்கு முன்னாடி 1000 தான் இருந்தாலும் நம்ம பயணித்த ஒரு கட்சி, ஆட்சி அதிகாரத்துக்கு வராத ஒரு கட்சி தனிச்சு நின்று போராடுது அப்படின்னு கட்சியை விட்டு வெளியில போயிட்டு உனக்கு பிடிக்கல. இப்ப அக்கா காளியம்மாள் இருக்காங்க, வெளியில போயிட்டாங்க. கட்சியை பத்தியோ அண்ணன் சீமானை பத்தியோ எதுவும் விமர்சனம் பண்றது இல்லை. ஆனா நீங்க உட்கார்ந்துட்டு பண்றீங்கன்னா நீங்க காசு வாங்கிட்டு தான் பண்றீங்க. பச்சை அயோக்கிய பயலுக, பொறுக்கிகள். என்னடா பண்றதுட்டு வேலைக்கு போனா உடம்பு வலிக்குமே, இந்த ஊடகத்துல உட்காந்து எதையாவது பேசிக்கிட்டு பணம் சம்பாதிக்கக்கூடிய பச்சை அயோக்கிய பயலுக தான் நீங்க. கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாம 41 உயிர் போனதுக்கு முழுக்க முழுக்க பொறுப்பேற்க வேண்டிய அந்த கட்சியின் தலைவர் கொஞ்சம் கூட குற்ற உணர்ச்சி இல்லாம காணொலி ஒண்ணு போட்டு பேசிக்கிட்டு உட்கார்ந்துருப்பாரு. அதுக்கு நீங்க ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருப்பீங்கன்னா உங்களெல்லாம் கைது செய்யறதுல எந்த வித தவறும் கிடையாது. ஒரு உயிர் ரெண்டு உயிர் இல்லை. விஜய் முதல் மாநாட்டிலையும் உயிரிழப்புகள், மதுரை மாநாட்டிலையும் உயிரிழப்புகள், ஒவ்வொரு ரோடு ஷோலையும் மயக்கம் போட்டு உழுவுறான். இன்னைக்கு 41 பேர், 2 கர்ப்பிணி பெண்கள், குழந்தைகள் உட்பட 41 பேர் செத்து போயிருக்காங்கன்னா அதுக்கு முழுக்க முழுக்க பொறுப்பேற்க வேண்டியது விஜய் தான். 12 மணிக்கு வரேன்னு சொல்லிட்டு நைட்டு 8 மணிக்கு வர, கழிவறை இல்லைங்க, குடிக்க தண்ணீர் இல்லைங்க, ஒண்ணுமே இல்லைன்னா மயக்கம் வரத்தான் செய்யும், சாவத்தான் செய்வான். இந்த ஏற்பாடுகள் எல்லாம் செய்யாத தாவேக்காவினரை, அவர்களை ஆதரிச்சு எழுதக்கூடியவர்களை கைது செய்யணும். நீதிபதி கரெக்டா தான் கேட்டிருக்காரு, விஜய்க்கு கொஞ்சம் கூட தலைமை பண்பே கிடையாது. கட்சி தொண்டனை நடுரோட்டில் விட்டுட்டு கட்சி நிர்வாகி எல்லாம் ஓடிட்டான். புஸ்ஸி ஆனந்த், விஜய் எங்கிட்டு போனாங்கன்னு தெரியல, எல்லாம் விட்டாங்க, எல்லாம் அவன் கூட்டம் நெரிசல்ல விழுந்துகிட்டு காவல்துறை படாத பாடுபட்டு, காவல்துறை இல்லைன்னா அங்க 100 உயிர் போயிருக்கும். அங்க வந்து ஆம்புலன்ஸ் டிரைவரை பிடிச்சி அடிக்கிறானுங்க. இந்த ஒரு கூட்டத்தை வச்சுக்கிட்டு பச்சை அயோக்கியத்தனமான அரசியலை செய்து கொண்டிருக்கக்கூடிய இந்த சாத்தானின் குழந்தைகளை அவங்க சாத்தான் பிடியிலிருந்து விடுபடணுங்கிறது என்னுடைய ஆசை. அதே போல விடுபடணும் அப்படின்னா ஒரு 2-3 வழக்கை போட்டு தூக்குங்க. இந்த சில பேர் ரொம்ப இதாக பேசிட்டு இருக்காங்க.
பிரியகுமாருக்கு சொல்றேன், நீதிபதி செந்தில்குமார் அவர் சொன்ன இந்த ஸ்டேட்மெண்ட்டுக்கு எதிராக நீ ஒரே ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடு பார்க்கலாம், முடிஞ்சா கொடு. நீதிபதி செந்தில்குமார் திமுகவிடம் விலை போய்விட்டார் சொல்லு பார்க்கலாம், அதனாலதான் அவர் இப்படி பேசுறாரு. நீங்க சரியா தப்பா அதற்கான நீதியை மட்டும்தான் தரணும், இல்லைன்னா அதுக்கு பதிலை மட்டும்தான் கொடுக்கணும். நீங்க எப்படி வந்து விஜய்க்கு தலைமை பண்பு இல்லைன்னு சொல்லுவீங்கன்னு கேளு பார்க்கலாம். நீ தைரியமான ஆளாச்சு, சென்சிபிள். இது வரைக்கும் எத்தனையோ பேர் உங்களை எதிர்த்துட்டு இருக்கலாம், ஆனா இனி வரக்கூடிய அடியெல்லாம் சென்சிபிளா இருக்கும், தாங்க மாட்டீங்க. தம்பி சினிமா கிடையாது, நீ அவன் மாதிரியே இருக்காத, இது சினிமா கிடையாது, பஞ்சு டைலாக் இல்ல நாங்க பேசுறதுலாம். சென்சிபிள்னா நீ வந்து நீ உனக்கு சென்சிபிள், நீ பேச பார்க்கலாம், நீ சென்சிபிள் பண்ணு பார்க்கலாம்.